சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அயலி வந்து சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கபிலன் தான், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கும்போது எப்படியாவது சூரிய பிரகாஷ் மாமாவை காப்பாற்றணுமே, இன்னும் 2 நாள் தான் நம்மளுக்கு டைம் இருக்குது, எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சிவா வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அயலி சொல்கிறாங்க, ஏன் சிவா அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க, நம்ம நல்லதே நினைப்போம், நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவே இருந்திருக்கணும், அவன் வந்து கபிலன் நம்மளை ஃபாலோ பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு அயலி சொல்லிட்டு இருக்கும்போது கபிலன் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் கபிலன் வந்து ரொம்பவே டேஞ்சரானவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கபிலன் அங்கே பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. அப்போ செல்வநாயகி வந்து ரொம்பவே பதட்டத்தோடையே இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது, கண்டிப்பாக அந்த அயலி சிவாவும் சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியாவது இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஆதாரத்தை அவங்க கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னு செல்வநாயகி ரொம்பவே வந்து படபடப்பாக இருந்துட்டு இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா கபிலன் வந்து சிரிச்சுக்கிட்டு வராங்க. என்ன கபிலா, நான் வந்து இந்த மாதிரிக்கு அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியலன்னு சொல்லிட்டு சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா கொஞ்சம் கூட வந்து அந்த கஷ்டமே இல்லாமல் சந்தோஷத்தோட வரே அப்படிங்கும்போது உடனே கபிலன் சொல்கிறாங்க, ஏம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது என்னாச்சுதா, இன்னும் பாரு 2 நாள் தான் இருக்குது, இந்த அயலியும் கபில் அவங்க சிவாவும் வந்து என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்குது, உங்கள் அப்பாவையும் பெரிய அளவில் நம்ப முடியாது, ஆனால் இப்போதைக்கு அவர் வந்து உண்மையை சொல்ல மாட்டார், ஆனால் அதுக்காக இந்த அயலி வந்து சும்மா இருக்க மாட்டா அப்படிங்கும்போது அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது, வேணும்னா பாரு 2 நாளையில கண்டிப்பாக வந்து சிவாவும் அயலியும் இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கும்போது என்ன கபிலா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா அதுக்குள்ளே எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன கபிலா நீ சொல்லிட்டு இருக்கிற, என்னால் நம்ப முடியல அப்படின்னு என்னதான் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது அது இப்போ சொல்ல மாட்டேம்மா, 2 நாள் கழிஞ்சு இவங்க 2 பேரும் வீட்டை விட்டு போவாங்க பார்த்தியா, அப்போ நான் உன்ட்ட சொல்கிறேம்மா, அப்போது உன் பையன் எப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காருன்னு சொல்லிட்டு நீ பெருமைப்படுவோமா அப்படின்னு சொல்லவும் அதனால நீ அதை நினச்சல நீ கவலைப்படவே வேண்டாம், அவங்க 2 நாளையில் வீட்டை விட்டு போகிறது உறுதியாகி போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே செல்வநாயகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கபிலா நான் இப்போ தான் எனக்கு ரொம்பவே வந்து மனசு திருப்தியாக இருக்குது, பயத்தோடையே இருந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நீ அப்படிலாம் பயப்படவே செய்யாதம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிவாவும் அயலியும் வந்து அவங்க காய்கறி வாங்குறதுக்காக வரவும் அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க அயலியோட பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்க ஃபோனை வந்து அவங்க கட் பண்ணி விடுறாங்க. திரும்பவும் பண்ணவும் யார் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சிவா வந்து கேட்டுட்டு இருக்கும்போது பாட்டி தான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, என்னென்னு தெரியல அப்படிங்கும்போது ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், அதனால நீ வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே அயலி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன பாட்டி நான் கடைக்கு வந்திருக்கிறேன், அதனால தான் ஃபோனை கட் பண்ணி விட்டேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பத்து எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படிங்கவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அயலி பயத்தோட கேட்டுட்டு இருக்கும்போதே உங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீ உடனடியாக நீங்க கிளம்பி வா, ஃபோன்ல இது சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அயலி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவா வந்து அயலி கிட்ட என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு தெரியல, ஆனா பாட்டி அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை போலக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக வர சொன்னாங்க அப்படிங்கவும், இங்க பாரு அயலி, நீ உடனே கிளம்பு, நானும் வாரேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி சொல்றாங்க, சிவா உங்களுக்கு வேலை இருக்குதுல்ல, அந்த வேலையை போய் நீங்க பார்த்துட்டு வாங்க, நான் ஃபர்ஸ்ட் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பார்த்தோம்னா அங்கேருந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வராங்க. அப்போ அவங்க பயத்தோடய வரவும் பத்மா பாட்டி நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே பத்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அயலி வந்து கேட்டுட்டு இருக்கவும், இங்கே வா உங்கள் அப்பாவோட நிலைமையை பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா அவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. என்னாச்சு அப்படிங்கும்போது உங்கள் அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டா அப்படிங்கும்போது, ஏன் பாட்டி என்னாச்சு அப்படிங்கும்போது உங்கள் அம்மாவை பற்றின நியூஸ் வந்து வந்தது, அதை பார்த்ததுமே அவன் தப்பான முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ டாக்டர் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அயலி ஓட்டமாக ஓடோடி வராங்க. அப்பா ஏன்பா இந்த மாதிரி நீங்கள் தப்பான முடிவு எடுத்தீங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்பா அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்படி தாம்மா அவன் அழுதுகிட்டே இருக்கிற அப்படிங்கும்போது சொல்லுங்கப்பா எதுக்காக இப்படி தப்பான முடிவு எடுத்தீங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மா அர்ச்சனா அவள் எவ்வளோ நேர்மையான அதிகாரி, எப்பேற்பட்டவன்னு எனக்கு தெரியுமா, ஆனால் இந்த ஊர் உலகம் வந்து அவளை ஒரு தப்பான ஒரு அதிகாரியாக தான் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது கூட வந்து அதாவது எத்தனையோ வருஷம் ஆகி போச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நேற்றுக்கு நியூஸில் இந்த மாதிரிக்கு ஒரு விஷயத்த போட்டாங்க, அதை பார்த்ததுமே என்னால் தாங்கிக்கவே முடியலம்மா, அதனால தான் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு அப்படிங்கவும் இதை கிட்டதுமே அயலி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என்னப்பா நினச்சிட்டு இருக்கிறீங்க, யார் என்ன சொன்னாலும் சரிதான், உங்களுக்கு அம்மாவை பற்றி தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரிக்கு நீங்கள் முடிவு எடுக்கலாமா அப்படிங்கும்போது உடனே வந்து அயலியே பார்க்குறாங்க. ஆமாப்பா எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணலை, அவங்க ஒரு நேர்மையான அதிகாரின்னு சொல்லிக்கிட்டு கூடிய சீக்கிரமே நான் நிரூபித்து காட்டுவோம்ப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே அயலோட அப்பா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, நீங்களே இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா அப்போ அம்மா வந்து தப்பானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் எல்லாரும் நினைக்க மாட்டாங்களா அப்படிங்கவும் அம்மா கூடி சீக்கிரத்துலேயே வந்து அந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு காட்டுறேன்ப்பா, இந்த ஊர உலகத்துக்கு நான் வந்து எங்கள் அம்மா வந்து எப்பேற்பட்டவங்கன்னு நான் வந்து சொல்கிறேன்ப்பா அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே வந்து அயலோட அப்பா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு இப்போ தாம்மா நம்பிக்கையே வருது, நீ பேசினதுக்கு அப்புறமா தாம்மா எனக்குள்ள ஒரு தைரியம் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து அவங்க அப்பாவோட கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, எக்காரணத்தை கொண்டும் இனிமேல் இந்த மாதிரிக்கு தப்பான முடிவெடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது அயலி நீ ஏன் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்ட, இதுக்கப்புறம் நான் ஏமா தப்பான முடிவு எடுக்க போறேன், நான் எடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பத்மா பாட்டி வராங்க. வந்ததுமே இப்பதான் அவங்க அப்பாவோட முகத்திலே சிரிப்பு தெரியுது. அயலி அவன் கொஞ்ச நேரத்துல என்னை பயமுறுத்திட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எங்க பாருங்க பாட்டி, அப்பா இனிமேல் இந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுக்க மாட்டாரு, எங்க அம்மா எப்பேற்பட்டவங்கன்னு கூடி சீக்கிரமே இந்த உலகத்துக்கு நான் நிரூபிச்சு காட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்லவும் இது கிட்டதுமே பத்மா பாட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்ததான் சிவா வராங்க. வந்ததுமே மாமா உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே பத்மா பாட்டியும் அயிலையும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் இப்படிலாம் தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது இல்லை மாப்பிள்ள இனிமேல் இந்த மாதிரி தப்பான முடிவை நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா இவங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே ஐலி சிவாவும் வந்து அவங்க அப்பாவை, ஐலியோட அப்பாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வராங்க. அப்போ பார்த்தோம்னா அங்கே ஜமுனா இருக்கிறாங்க. உடனே ஜமுனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த அர்ச்சனாவுக்காக நீங்கள் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருப்பீங்க, அதனால தான் நான் உங்களை பார்க்க கூட நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படிங்கும்போது உடனே ஐலி சொல்கிறாங்க, எங்கே பாருங்க, எங்கள் அப்பாவையும் சரி எங்கள் அம்மாவையும் சரி தப்பாக ஏதாவது நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் அம்மாவை பற்றி நியூஸில் வந்ததுனால தான் உங்கள் அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவை எடுத்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, எங்கள் அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் கூடிய சீக்கிரத்திலேயே வந்து அவங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி நான் நிரூபித்து காட்டுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அப்பா நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவாவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சிவா வந்து ஐலி கிட்ட சொல்கிறாங்க, ஐலி உண்மையிலேயே நம்ம நிலைமையை இப்போ நினச்சி பாரு, எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. எனக்கு என்னென்னா இப்படி ஒரு பிரச்சனை, உனக்கு என்னென்னா அப்படி ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்போ தான் வெளியே வர போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஐலி சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பிரச்சனையை நம்ம முடிக்கணுங்க, ஏன்னா நம்மளுக்கு டைம் கிடையாது, நம்மளுக்கு இருக்கிறது நம்மளுக்கு 2 நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சூரிய பிரகாஷ் மாமா எப்படி இருக்காருன்னு தெரியல, வாங்க நம்ம அவரை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு சிவாவும் ஐலியும் பார்த்தோம்னா சூரிய பிரகாஷை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் டாக்டர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவர் இப்போ எப்படி இருக்கிறாரு, அவர் வந்து அதாவது பேசுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்க பாருங்க நான் சொன்னது தான், ஏற்கனவே வந்து அவருக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அவர் உடம்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவர் 2 நாளைக்குள்ளே பேசி ஆகணுமே, அது முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவர் சீக்கிரமாக வந்து கண் முழிக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனால் நீங்கள் இப்படிலாம் கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கவும், இது கெட்டதுமே சிவா வந்து ரொம்பவே வந்து சோகமாக இருந்தாங்க. அப்போ ஐலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, சிவா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, எப்படி ஐலி நான் கவலைப்படாமல் இருக்க முடியும், நான் எப்படியாவது வந்து எங்கள் அப்பா தான் உதய பெருமாள் சொல்லி நிரூபிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த கபிலன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐலிக்கு வந்து கபிலன் மேலே கோவமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா கடைசி நாள் வந்துடவும், அப்போ கடைசி நாள் வந்ததுமே செல்வநாயகி கபிலன் ரித்திகா இவங்க 3 பேரும் வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இன்னைக்கு தான் சிவாவுக்கும் அயலிக்கும் நம்ம கொடுத்த கடைசி நாள், இன்னைக்கு வரைக்கும் வந்தாச்சுது, இப்போமா அவங்க எந்த ஆதாரத்தையும் காட்டலை, இனிமேல் எதுக்காக அவங்க அந்த வீட்டில் இருக்கணும், அவங்கள வீட்டை விட்டு போக சொல்லு அப்படிங்கவும் இந்திராணி உடனே வந்து அயலியை பார்க்குறாங்க. அப்போ அயலி வந்து இந்திராணி பார்த்துட்டு இருக்கும்போது சிவா அங்கே இல்லாமல் இருக்கிறாங்க. உடனே வந்து சிவா எங்கே போனா அப்படின்னு இந்திராணி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இவன் எங்கே போயிட்டான் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அயலி, நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்கள் உங்களுக்கு கொடுத்த 4 நாள் டைம் முடிஞ்சிருச்சுது, இதுக்கு பிறகு நீங்கள் இங்கே இருக்கிறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது, நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அயலி வந்து உதய பெருமாளை பார்த்துட்டு இருக்கும்போது உதய பெருமாள் சோகத்தோடு இருக்கவும், அடுத்தது நீங்கள் வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு இந்திராணி வந்து திரும்ப சொல்லும் போது அப்போ ரித்திகாவும் கபிலனும் இவங்களை இப்படிலாம் சொன்னால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க பேக்கில் எல்லாம் வச்சுட்டு அவங்க எடுத்துட்டு வராங்க. இந்த உங்க ட்ரெஸ் வந்து இந்த இருக்குது இந்த பேக்குக்குள்ளுக்கு எடுத்துட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்புங்க அப்படிங்கும் போது கரெக்டாக பார்த்தோம்னா சிவா வந்து சூரிய பிரகாஷோட வராங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.